இதில் வந்து நிறைய விஷயங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஏடாஸ் ஃபீச்சர் வந்து உள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க முதல் டைமாக கமர்ஷியல் வண்டியில். இதில் ஏசியும் வந்து இருக்குது. இது எப்படி இருக்குது அப்படின்றத முழு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஆயிலர் மோட்டாரில் இருந்து ரெண்டு கமர்ஷியல் வண்டிகளை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. நான் ஷார்ட்ஸ்லேயே கூட சொல்லியிருப்பேன். இந்த ரெண்டு வண்டிகள் எப்படி இருக்குது, இப்போ மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பிராண்டுகளோட இந்த வண்டி வந்து போட்டி போடுமா அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல அதுக்கு இந்த வண்டியில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த வண்டி வந்து ரெண்டு செக்மெண்ட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த வண்டியோட பேர் அப்படின்றது T1250 அப்படின்னு சொல்கிறாங்க. பேர்லேருந்தே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வண்டி வந்து ஒரு 1250 கிலோ பேலோடோட வந்து இந்த வண்டியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டு செக்மெண்ட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து ஆர்மர்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டாண்டர்ட் அப்படின்ற செக்மெண்ட் எதுக்காக அப்படின்னா, ஒரு படர்ந்த லோடுகளுக்காக இந்த ஸ்டாண்டர்ட் அப்படின்ற வண்டியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது உதாரணத்துக்கு காய்கறி லோடாக இருக்கலாம், பல லோடுகளாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு water can load, cylinder load, இந்த மாதிரியான படர்ந்த லோடுகள் ஏற்றுறதுக்காக ஸ்டாண்டர்ட் அப்படின்ற ஒரு செக்மெண்ட் வந்து விட்டுருக்காங்க. இன்னொரு செக்மெண்ட் வந்து ஆர்மர்டு அப்படின்னு சொல்லி ஒரு செக்மெண்ட் இருக்குது. உலோக கட்டியாக இருக்கலாம், இறுக்கமான லோடுகள், ஒரு ஓரமாக வந்து இறுக்கமான லோடுகள் வந்து வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஆர்மர்டு அப்படின்ற வண்டியும் வந்து இருக்குது. இந்த ரெண்டு வண்டிகளுக்கு உள்ள முக்கியமான வித்தியாசமே அதோட சேசிஸும் டயர் சைஸும் தான். இப்போ ஸ்டாண்டர்ட் அப்படின்ற வேரியண்ட்டில் உள்ள சேசிஸ் அப்படின்றது அது படர்ந்த லோடுகள் வைக்கிறதுனால அதோட சேசிஸ் வந்து ஈவனாக இருக்கும். அதை லோடு வந்து ஈவனாக இருக்கிறதுனால அதோட சேசிஸ் சைஸு 2.5 mm திக்னஸில் வந்து டியூபுலர் சேசிஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவே ஆர்மர்டு அப்படின்னா இறுக்கமான லோடுகள் ஒரு ஓரமாக வந்து வைக்கலாம், ஒரு ஓரமாக வந்து லோடு வந்து அதில் வைக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது சேசிஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும் அப்படின்றதுக்காக 4 mm திக்னஸில் வந்து அதோட சேசிஸை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட டயர் சைஸ் அப்படின்றதும் வந்து 185க்கு R14 section tyre வந்து இந்த ஆர்மரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கொஞ்சம் பெரிய டயராக இருக்கும். இதுவே ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா படர்ந்த லோடு அப்படின்றதுனால 165 செக்ஷனுக்கு R14 inch tubeless tyre வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து பேசிக்காக இதில் உள்ள செக்மெண்ட். அது போக இதோட ரேஞ்சில் வந்து ரெண்டு வேரியண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. 140 கிலோமீட்டர் வந்து ரியல் டைமில் ரேஞ்ச் கிடைக்கிற மாதிரி ஒரு வண்டி, அதே மாதிரி 200 கிலோமீட்டர் ரியல் டைம் ரேஞ்ச் கிடைக்கிற மாதிரி ஒரு வண்டி. அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். நல்ல வைடான கேபின், ஹைட்டான கேபின் வந்து இந்த வண்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஆயிலர், அதாவது ஆயிலர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பேஜிங் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். முன்னாடி வந்து ஹாலஜன் பல்ப்ஸு, அதே மாதிரி இந்த இடத்துல சீக்வன்ஷியல் இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சீக்வன்ஷியல் இண்டிகேட்டர்லேயே இன்னொரு முக்கியமான ஒரு சின்ன இனோவேஷன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் சார்ஜ் போடும்போதே இந்த இடத்துல இண்டிகேட்டர் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டே வரும். 100% ஆகும்போது இந்த சைடு ஃபுல்லாக வந்து லைட் எரியற மாதிரி இந்த சீக்வன்ஷியல் இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு நான் முன்னையே சொன்ன மாதிரி இந்த வண்டியோட பேர் T1250 அப்படின்ற பேஜிங் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து உங்களுக்கு ஃபாக் லேம்ப் வந்து உங்களுக்கு எல்இடியில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியும்.
அப்படியே நம்ம சைடில் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததான் இந்த டயர் சைஸை பார்க்கும்போது 165 section 6 14 inch light truck tyre வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த டயர் செக்ஷன் கம்மி அப்படிங்கும்போது இது ஒரு டிஆர் வண்டி அப்படின்றது உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது இதில் கொடுத்துருக்கூடிய லீஃப் ஸ்ப்ரிங் அப்படின்றது முன்னாடி வந்து 2 பட்டையும் பின்னாடி வந்து 7 பட்டையும் இருக்க மாதிரி இதில் லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைடு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கிட்டு தான் வந்து முக்கியமான மேட்டர்கள்லாம் வந்து இருக்குது. இந்த சைடு வந்து நார்மலாக வந்து இருக்கக்கூடிய ப்ரைமரி பேட்டரி வந்து இந்த இடத்துல இருக்குது. பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெக் வந்து உங்கள் கண்ணில் படுது பார்த்தீங்களா, இந்த டெக்கு வந்து ஹை சைட் டெக் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்ததான் இந்த வண்டியோட பேக்கில் இருக்கக்கூடிய லோட் பாடி ஏரியா. இந்த டிஆர் வண்டியில் லோட் பாடி ஏரியான்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8.2 ஃபீட் லென்த் வந்து இருக்கும். அதே மாதிரி 4 டெக்கு வேரியண்ட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. ஒன்று ஃப்ளாட் பெட், எதுவுமே சைடில் இல்லாமல் இங்கே ஃப்ளாட் பெட்டாக இருக்க மாதிரி இருக்கும், எடுத்து நீங்கள் பாடி கட்டிக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு டெக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக்கப் செக்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சைஸில், அதாவது ஒரு அடி வந்து சைடில் வந்து டெக் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அது ஒரு வேரியண்ட்டு. அதே மாதிரி ஹை சைட் டெக்குன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல வந்து ஹை சைட் டெக்ஸ் வந்து இருக்கும். ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணின டெலிவரி வேன் சொல்லக்கூடிய ஒரு லோட் பாடி ஏரியாவும் வந்து உங்களுக்கு இதில் கிடைக்கிது. இந்த மாதிரி 4 செக்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த லோட் பாடி ஏரியா வந்து கிடைக்கிது. இப்போ இது வந்து டிஆர் வெஹிக்கிள் அப்படின்றதுனால இதில் வந்து ஒரு 8.2 ஃபீட் வந்து டெக் லென்த் வந்து இருக்குது. இதை நம்ம ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து வாட்டர் can லோடுகள் வந்து ஏற்றிருக்காங்க. நான் சொன்னேன்ல, இது வந்து ஒரு படர்ந்த லோடு அப்படின்றதுனால இதில் வாட்டர் can வந்து ஏற்றி நமக்கு காட்டியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்கிறது பார்க்க முடியும். இந்த இடத்துல ரிவர்ஸ் கேமரா இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி பின்னாடி டெயில் லைட்ஸ் எல்லாமே வந்து எல்இடியில் இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது முக்கியமான விஷயம் வந்து இது ஒரு எலக்ட்ரிக் வண்டி அப்படிங்கும்போது இதோட பேட்டரி, இதோட மோட்டர் பற்றி நம்ம பேசி ஆகணும். இதில் கொடுத்துருக்கூடிய பேட்டரி அப்படின்றது ஒரு 30 கிலோவாட் ஹவர் பேட்டரி வந்து இதில் கொடுத்துருக்காங்க. லித்தியம் அயன் பேட்டரி தான். பட் இதில் கொடுத்துருக்கூடிய பேட்டரியோட கேசிங் எல்லாமே வந்து உங்களுக்கு லேசரில் வெல்டிங் பண்ணின ஒரு கம்ப்ளீட்லி சேஃப் கேசிங் வந்து இதில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கக்கூடிய பேட்டரிஸ் எல்லாத்துக்குமே வந்து ரப்பர் புஷஸ் வந்து கொடுத்து எந்த ஒரு இடத்துலையும் இம்பாக்ட் வந்து பேட்டரியை அஃபெக்ட் பண்ணாத மாதிரி வந்து இதில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பேட்டரிக்கு வந்து AIS 38 சர்டிஃபிகேஷனும் வந்து இருக்குது. அதாவது உள்ள டஸ்ட்டு வாட்டர் எதுவுமே வந்து போகாது. அதே மாதிரி வந்து ஒரு டெம்பரேச்சரு, BMS வந்து உள்ள இன்பில்ட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சேர்த்து அந்த AIS 38 அப்படின்ற சர்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேஷன் வந்து இந்த பேட்டரிக்கு வந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் கொடுத்துருக்கூடிய மோட்டருக்கும் சரி பேட்டரிக்கும் சரி IP67 ரேட்டிங்கும் வந்து இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதில் கொடுக்கக்கூடிய மோட்டார் பார்த்தீங்க அப்படின்னா பர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனஸ் மோட்டார் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 35 கிலோவாட் மோட்டார் வந்து இதில் இருக்குது. இது வந்து அதிகபட்சமான ஒரு 140 நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் அதே மாதிரி 30 கிலோவாட் பவரையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்டதை இதில் கொடுத்துருக்கூடிய மோட்டர்.
அதுக்குமே வந்து IP67 rating இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய டயர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 165க்கு R 14 inch light truck tyre தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இது வந்து செக்ஷன் கம்மி அப்படின்றதுனால இது வந்து ஒரு டிஆர் வெஹிக்கிள் அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இதில் வந்து பிரேக்கிங் அப்படின்றது ஃப்ரண்ட்டில் மட்டும் உங்களுக்கு டிஸ்க் பிரேக் வரும், பின்னாடி வந்து ரியர் வந்து ட்ரம் பிரேக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனாலும் கூட இதில் LSPV அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜி இருக்குது. அதாவது லோட் சென்சிங் ப்ரொபோஷனிங் வால்வ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி வந்து இதில் இருக்குது. பின்னாடி நீங்கள் ஏற்றக்கூடிய லோடை பொறுத்து அது வந்து பிரேக் வந்து அப்ளை பண்ணி கொடுக்கும். அதனால் வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக வந்து நம்மளால் பிரேக்கிங் வந்து பண்ண முடியும். அந்த டெக்னாலஜியும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இதில் வந்து ஆன்டி ரோல் பார்ஸ் வந்து இருக்குது. இந்த டிஆர் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் முன்னாடி வந்து ஆன்டி ரோல் பார்ஸ் இருக்குது. அது வந்து உங்களுக்கு வண்டி வந்து எந்த ஒரு காரணத்துலையும் அப்செட் பண்ண விடாமல் தவிர்க்கக்கூடிய ஒரு பார் தான் அந்த ஆன்டி ரோல் பார் அப்படின்றது. இதுவே வந்து எல்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு லாங் ரேஞ்ச் வண்டி எடுத்தீங்க, அதாவது அப்படின்னா ரேஞ்சிலே ரெண்டு வேரியன்ட் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இது வந்து ஒரு 140 கிலோமீட்டர் ரேஞ்சு. அந்த எல்ஆர் லாங் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடியது 200 கிலோமீட்டர் ரேஞ்ச் கிடைக்கக்கூடிய வண்டி. அந்த லாங் ரேஞ்ச் வண்டி எடுத்தீங்க அப்படின்னா முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடுமே வந்து உங்களுக்கு ஆன்டி ரோல் பார்ஸ் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதோட சஸ்பென்ஷன் அடுத்ததா இந்த டிஆர் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் முன்னாடி வந்து 2 சஸ்பென்ஷன், பின்னாடி வந்து 7 சஸ்பென்ஷன் இருக்க மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. முன்னாடி 2 பட்டா இருக்கும், அதே மாதிரி பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு 7 பட்டா இருக்க மாதிரி வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சஸ்பென்ஷன் வந்து இருக்குது. இப்போ அடுத்ததாக இந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்து நீங்கள் சார்ஜ் போடக்கூடிய போர்ட் வந்து இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து சார்ஜிங் போர்ட் வந்து இருக்குது. இந்த இடத்துல வந்து ஏசி டிசிக்கான 2 போர்ட்டுமே இருக்குன்றதை நீங்கள் பார்க்க முடியும். வீட்லேயும் வந்து சார்ஜ் போட்டுக்க முடியும், டிசி சார்ஜிங் ஸ்டேஷன்லேயும் வந்து உங்களால் சார்ஜ் போட்டுக்க முடியும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு, இது வந்து ஒரு ஆன்போர்ட் சார்ஜர். இதில் அதாவது 2 ஆன்போர்ட் சார்ஜர் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்து கிடைக்குது. ஒன்று வந்து 3.3 கிலோவாட் சார்ஜரில் வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 6 மணி நேரத்தில் ஃபுல் சார்ஜ் ஆகும். அதே மாதிரி 6.6 கிலோவாட் சார்ஜரில் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 4 மணி நேரத்திலேயே ஃபுல் சார்ஜ் வந்து ஆகிடும். இன்கேஸ் நீங்கள் வண்டியை வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு எமர்ஜென்சிக்கு வந்து ஒரு சார்ஜ் போடணும் அப்படின்னா ஒரு 30 நிமிஷம் சார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 100 கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ண முடியும். 45 நிமிஷத்தில் ஒரு ஃபுல் சார்ஜ் வந்து ஆகிற மாதிரி டிசி சார்ஜர் ஸ்டேஷனில் வந்து உங்களால் சார்ஜ் பண்ணிக்க முடியும். இப்போ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம், உள்ளே என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். இப்போ இதில் வந்து முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஏடாஸ். இந்த பேஜிங்கை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏடாஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதாவது லெவல் 1ல் ஒரு பேசிக்கான ஏடாஸ் வந்து இந்த வண்டியில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய கேமரா வந்து உங்களால் பார்க்க முடியும். இந்த கேமரா தான் இந்த வண்டியில் உள்ள ஒரு முக்கியமான ஃபீச்சரும் கூட. அதாவது இது வந்து ஒரு நைட் விஷன் கேமரா வந்து இதில் இருக்குது. நைட் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, ஹெட்லைட் வந்து ஃபோக்கஸ் இல்லை அப்படிங்கும்போது முன்னாடி இருக்கக்கூடிய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம்லேயே வந்து உங்களால் ரோடு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு நைட் விஷன் கேமராவில் வந்து உங்களால் கிளியராக வந்து பார்த்துக்க முடியும். அந்த ஒரு ஆப்ஷன் வந்து இந்த வண்டியில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா இன்னும் நிறையா விஷயங்கள் வந்து இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமில் இருக்குது. அது என்னன்றதை காட்டுறேன், உள்ள வாங்க. என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிரைவர் சீட் கம்ஃபர்ட்டான ஒரு இன்டீரியர் வந்திருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம். ஸோ இது வந்து உங்களுக்கு டிஜிட்டலில் வந்து இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பவர் ஸ்டீரிங் கொடுத்துருக்காங்க, பவர் ஸ்டீரிங் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கியர் எல்லாமே வந்து இந்த நாபில் தான் இருக்குது. ரிவர்ஸு, நியூட்ரலு, டிரைவு.
இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலாக இதில் வந்து ஒரு 3 மோடு வந்து இருக்கு. ஒரு லாங் ரேஞ்ச் போகணும் அப்படின்னா அதில் வந்து ரேஞ்ச் மோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது. இன்கேஸ் ஸ்பீடு வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு தண்டர் மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது. ஹில்ஸில் வந்து ஏற்றுறீங்க அப்படின்னா ரைனோ மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான டைமில் வந்து மோடுகளை மாற்றுறது மூலமாக உங்களால் நல்ல ஒரு ரேஞ்சை வந்து எடுத்துக்க முடியும். அதே மாதிரி நல்ல ஒரு ஹெட்ரெஸ்டோட சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டிரைவர் வந்து கம்ஃபர்டபுளாக ஏதாச்சும் ஒரு லாங் டிரைவ் போகும்போது ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்கேஸ் சார்ஜ் போடுற டைமில் வந்து படுத்துருக்கிறதுக்கு எல்லாமே வந்து இந்த இது கேபின் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றது கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய இன்ஃபோடைன்மெண்ட் தான் ஒரு முக்கியமான மேட்ரு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன மோட் இருக்குது அப்படின்றது காட்டுது. அதாவது இப்போ ரிவர்ஸு, நியூட்ரல், டிரைவ் அப்படின்றது இதில் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா தண்டர் மோடு, ரைனோ மோடு அப்படின்றது இந்த இடத்துல வந்து மோடுகள் வந்து பார்க்க முடியும். ஒரு ஃபோனில் என்னென்ன இருக்கணுமோ எல்லாமே இந்த இடத்துல இருக்குது அப்படின்றது நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஒய்ஃபை கனெக்ஷனு, அதே மாதிரி லொக்கேஷனு, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு வந்து லொக்கேஷன் வந்து உங்களால் பார்த்துக்க முடியும். இப்போ யாராச்சும் இதில் வாட்ஸ்அப் எல்லாமே வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதே மாதிரி யூடியூப் எல்லாமே வந்து இதில் வந்து இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. USB videos, இது வந்து கேமரா, பின்னாடி வந்து இருக்கக்கூடிய வியூ வந்து உங்களால் இந்த இடத்துல பார்க்க முடியும். மியூசிக் கேட்கணும் அப்படின்னா மியூசிக் கேட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு வந்து கால்ஸ் வந்து உங்களால் ஏதாவது ஃபோன் வந்து கனெக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து கால்ஸ் வந்து இது பண்ணிக்க முடியும். இது வந்து நேவிகேஷனுக்காக நம்ம இருக்கிற லொக்கேஷன் வந்து டக்குன்னு காட்டுது பார்த்தீங்களா. அதே மாதிரி இது வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி ஒரு பிளான் இருக்குது. அது போட்டிங்க அப்படின்னா டெய்லி 1 GB வந்து டேட்டா வந்து கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் இந்த இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இப்போ வந்து வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து வண்டி வந்து எடுக்கிறதுக்கு உண்மையாலுமே வந்து பின்னாடி வந்து வாட்டர் can load இருந்ததை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வாட்டர் can load இருந்தாலும் கூட நம்மளால் வந்து கம்ஃபர்டபுளாக வண்டியை வந்து மூவ் பண்ண முடியுது. ரொம்ப ஈஸியாகவே வந்து வண்டி வந்து மூவ் ஆகுது அப்படின்றத நான் ஃபீல் பண்ண முடியுது என்னால். இப்போ இதில் கொடுத்துருக்கூடிய கிளஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து இந்த கிளஸ்டர் வந்து உங்களுக்கு ஓடோமீட்டரோட ரீடிங், அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் போகுது அப்படின்றது காட்டுது. அதே மாதிரி டிஜிட்டலி இந்த சைடு வந்து பேட்டரியோட பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் காட்டுது. கீழே வந்து டைம் வந்து காட்டுறதை நீங்கள் பார்க்க முடியும். இன்கேஸ் வந்து நீங்கள் இண்டிகேட்டர் ஏதாச்சும் போடுறீங்க அப்படின்னா இண்டிகேட்டருக்கான சிக்னல் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஹெட்லைட்டுக்கான சிக்னல் எல்லாமே இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு வைப்பருக்கான கண்ட்ரோல் எல்லாமே இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்க்க முடியும். அது எல்லாமே வந்து இண்டிகேட்டர் வந்து இந்த இடத்துல டிஜிட்டலி வந்து எல்இடி லைட்டில் வந்து சிக்னல் வந்து தெரியிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பார்க்கலாம். இதுலேயும் வந்து ஒரு பவர் ஸ்டீரிங் கொடுத்துருக்கிறதுனால நம்மளால் ஸ்டீரிங் கண்ட்ரோல் எல்லாமே வந்து நல்லா இருக்குது அப்படின்றத ஃபீல் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சைடு மேலே இருக்கிறத காட்டுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு ஃபேன் வந்து கொடுத்துருக்காங்க. டிஆர் வண்டியை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ஃபேன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவே வந்து ஒரு லாங் ரேஞ்ச் வண்டி, அதாவது 200 கிலோமீட்டர் வந்து டிராவல் பண்ணுற வண்டி வந்து நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதில் ஏசியும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வண்டியில் வந்து இன்னொரு 2 வேரியன்ட் வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, பின்னாடி இருக்கக்கூடிய டெக் அங்கே ஒரு வண்டி நிற்கிது பாருங்க. ஸோ அந்த இடத்துல நிற்கிற வண்டி வந்து ஒரு வேரியன்ட்டு. நான் இப்போ அது பக்கத்தில் வந்து போய் காட்டுறேன். ஸோ இது வந்து பிக்கப் டைப் வண்டி. இதில் வந்து சைட் டெக் வந்து கொஞ்சம் 1 ஃபீட் மட்டும் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுவே வந்து அங்கே ஒரு வண்டி இருக்குது பாருங்க, அந்த வண்டிக்கிட்ட நான் அப்படியே போகிறேன். ஸோ அங்கே இருக்கிற வண்டி வந்து லாங் ரேஞ்ச் வண்டி. இதுதான் வந்து அந்த 200 கிலோமீட்டர் வந்து போகக்கூடிய வண்டி. ஸோ அதில் வந்து இண்டிகேட்டர் வந்து எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? அதே மாதிரி ஹாலஜன் லைட் வந்து போட்டு வச்சிருக்காரு விப்ரஜேஷ் ப்ரோ வந்து வண்டியில் இது பண்ணிட்டு இருக்காங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. இது பார்த்தீங்க அப்படின்னா கண்டெய்னர் பாக்ஸ் பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து லாங் ரேஞ்ச் வண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லாங் ரேஞ்ச் வண்டியில் வந்து 200 கிலோமீட்டர் வந்து உங்களால் போக முடியும். இதில் தான் வந்து ஏசியும் வந்து இருக்குது. ஏசி ஃபேன் எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஏன்னா 200 கிலோமீட்டர் அப்படிங்கும்போது ஒரு லாங் ரேஞ்சுக்கு தான் வந்து நீங்கள் ஓட்டுவீங்க. இதில் வந்து 200 கிலோமீட்டர் வந்து உங்களால் போக முடியும்னு சொல்கிறாங்க. இந்த கண்டெய்னர் பாக்ஸ் வந்து 330 கியூபிக் ஃபீட் வந்து கொண்ட கெப்பாசிட்டி கொண்ட ஒரு கண்டெய்னர் பாக்ஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த லாங் ரேஞ்ச் வண்டியில் மட்டும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 10 ஃபீட் வந்து லென்த் இருக்கும். லென்த் வந்து 10 ஃபீட்டு. அதே மாதிரி ஹைட்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹைட்டு. இதில் வந்து ஒரு இதை வந்து டெலிவரி வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த டெலிவரி வேனில் இது வந்து ஒரு டைப்புன்னு வச்சுக்கோங்க. இந்த லாங் ரேஞ்ச் வண்டியில் இந்த மாதிரி டெலிவரி வேன் அப்படின்றது இந்த கண்டெய்னர் பாக்ஸோட வரக்கூடியது ஒரு டைப்பு. இதில் இன்கேஸ் வந்து உங்களுக்கு ஃப்ளாட் பெட் மட்டும் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்க முடியும். இல்லைனா வந்து ஹை சைட் டேக் இருக்க மாதிரி வாங்கிக்க முடியும். இந்த லோட் பாடி ஏரியாவோட லென்த் அப்படின்றது 10 ஃபீட் வந்து லென்த் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இந்த சின்ன வண்டியாக இருந்தாலும் சரி, அந்த லாங் ரேஞ்ச் பெரிய வண்டியாக இருந்தாலும் சரி, அதில் வந்து பேட்டரிக்கு வந்து கூலிங் சிஸ்டம் வந்து கொடுக்க தான் செஞ்சுருக்காங்க. மற்றபடி கீழே வந்து உங்களுக்கு ஒரு ஆக்சலரேட்டரு, ஒரு பிரேக்கு ரெண்டு தான் வரும். ஸோ இப்போ வந்து இது நார்மலாக டிரைவ் மோடில் வந்து இருந்துச்சு. ஸோ டிரைவ் மோடில் வந்து பிக்கப் ஆகிறது பார்த்தீங்க அப்படின்னா அழுத்தினோன்னு அப்படியே கேஷுவலாக ஸ்மூத்தாக வந்து ரைஸ் ஆகுது. ஸோ இப்போ வந்து நமக்கு ஸ்பீடு தேவை அப்படிங்கும்போது இப்போ இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தண்டர் மோடு. இப்போ தண்டர் மோடில் வச்சுக்கிறேன். ஸோ தண்டர் மோடில் வச்சாலும் அதாவது எப்படின்னா பிக்கப் ஆகிறது கரெக்டாக ஒரே ஸ்பீடில் தான் பிக்கப் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து போகிற ஸ்பீடு மட்டும் கொஞ்சம் வேகமாக வந்து போகிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. இதுதான் வந்து தண்டர் மோடு. சைடு வந்து ரைனோ மோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்குது. இது வந்து டார்க் தான் வந்து அதிகபட்சமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த டார்க் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹில்ஸில் வந்து போகிறீங்க அப்படின்னா இந்த சைடு வந்து உங்களுக்கு இந்த ரைனோ மோட் அப்படின்றது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது போக இதில் வந்து உங்களுக்கு ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங்காக இருக்கட்டும், இல்லைனா ஸ்டீரிங் லாக்கெல்லாம் வந்து ஃபோன்லேயே வந்து லாக் பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனு. அதுக்கப்புறம் லொக்கேஷன் வந்து ஃபோன்லேயே வந்து பார்த்துக்க முடியும். அதுக்கு தனியாக வந்து ஒரு ஆப் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜிஸும் வந்து நிறையா இந்த வண்டியில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றத உங்கள் மனசுக்கு வந்து என்ன அப்படின்றது தோணும். இந்த வண்டி வந்து டிஆர் அப்படின்ற ஒரு வேரியன்ட் இருக்குது. அதாவது 140 கிலோமீட்டர் ரியல் டைமில் ரேஞ்ச் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி. அது வந்து 9 லட்சம் ரூபாய்க்கு வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்ஆர்னு சொல்லக்கூடிய லாங் ரேஞ்ச் வண்டி 200 கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து ரியல் டைமாக வந்து போகக்கூடிய ஒரு வண்டி வந்து அது வந்து 13 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டியை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.